சூஃபி மகான் அப்துல் வதூத் நாயகத்தின் வாழ்வில் நிகழ்ந்த சில அற்புதமான கராமத்துகளை பற்றி பார்ப்போம். மறுபபிறவி... அப்துல் வதூத் நாயகத்தின் அற்புதம் கேள்வியுற்ற காலியைச் சேர்ந்த சிலர் கொட்டியாகும்பரை நோக்கி வந்திருந்தனர். அவர்களில் கவலை நிறைந்த உள்ளத்தோடு வந்திருந்த ஒருவர் அப்துல் வதூத் நாயகத்தை சந்தித்து, நாயகமே, எனது சகோதரன் ஒரு மீனவர். தொழிலுக்காக இன்னும் சிலருடன் கடலுக்கு சென்றார். பல நாட்கள் ஆகியும் இன்னும் அவர்கள் திரும்பவே இல்லை. அவர்கள் பற்றிய எந்த தகவலும் எங்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை. அவர்களின் மனைவியரும் மக்களும் நிர்கதிக்குள்ளாகி இருக்கின்றனர். போனவர்கள் திரும்புவது அதிசயம். ஆனால் அவர்களை பற்றிய ஏதாவது தகவல் அறிய ஆவலாக இருக்கின்றோம். உங்கள் தயவுடன் இறைவனின் ஆசை இருந்தால் எங்களுக்கு இவ்வேதனைக்கான மன அமைதியை தந்தருளுங்கள். ஏதாவது தகவல் அறிய ஆசி வழங்குங்கள் என கண்ணீர் வடித்து வேண்டிக் கொண்டார். எப்பொழுதும் உள்ளங்கையில் உலகமே பார்த்திருக்கும் அப்துல் வதூத் நாயகம் தனது சீடர் ஒருவரை அழைத்து ஓர் சிறிய பச்சை துண்டை கொண்டு வருமாறு கூறி அதை உள்ளங்கையில் மறைத்து கண்களை மூடி சிறிது நேரத்தின் பின் வந்தவரிடம் கொடுத்து, காணாமல் போன தோணி எந்த இடத்திலிருந்து புறப்பட்டதோ அதே இடத்தில் போய் இந்த துண்டை கடலில் எறியுங்கள். இறைவனின் நல்லருளால் உங்களுக்கு நற்செய்தி கிடைக்கும் என்று உறுதிமொழி கூறி சந்தோஷமாக அனுப்பி வைத்தார்கள். சுபஹானல்லாஹ். அவர்கள் சென்று இரண்டு நாட்கள் ஆகவில்லை. காணாமல் போன தோணி வருவதைக் கண்டு கரையில் இருந்த மீனவர்கள் அங்கு கூடினர். ஆவலுடன் கடலுக்கு சென்றவர்களை எதிர்பார்த்து காத்திருந்தனர். சென்ற மீனவர் சந்தோஷமாக மீன்களை அள்ளிக்கொண்டு கரை வந்திறங்கினர். அதிசயம் அல்லவா இது? உங்களுக்கு என்ன நடந்தது? நீங்கள் இத்தனை காலமாக எங்கே சென்றீர்கள் என்று கேட்டதும் அவர்களுக்கு எதுவுமே புரியவில்லை. அவர்கள் ஆச்சரியப்பட்டு, நீங்கள் என்ன கேட்கிறீர்கள்? நாங்கள் கடலுக்கு சென்று மீன்களை பிடித்துக் கொண்டு சந்தோஷமாக வந்துள்ளோம். எங்களுக்கு எந்த ஆபத்தும் நேரவில்லை என்று கூறிவிட்டு வீடு வந்து சேர்ந்ததும் மனைவி மக்கள் ஆச்சரியப்பட்டு இறைவனை புகழ்ந்து நடந்ததை கூறினார்கள். இவ்வளவு காலமாக காணாமல் போயிருந்தோமா? எங்களுக்கு எதுவும் ஞாபகம் இல்லையே என்று ஆச்சரியப்பட்டவர்களாக அவரவர் குடும்பங்களுடன் எல்லோரும் ஒன்றிணைந்து அப்துல் வதூத் நாயகத்தை சந்திப்பதற்காக கொட்டியாகும்புரை வந்து ஆசி பெற்று சென்றார்கள்.